மூளைகள் உள்ளது. ஆமா, அவங்க
எவ்வளோ இடம் சும்மா கிடக்கு. மூளைக்காரரு.
ஆமா
அப்படியா? அப்ப எங்களெல்லாம் பார்க்க மூளை இல்லையா?
ஆமா, முடி இருக்கவங்களுக்குலாம் மூளை கிடையாது.
எங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும்.
ஆமா, ரொம்ப செய்தியில.
சரிதானே?
சரி.
ஆ சரி,
அப்படி அப்ப இந்த காலத்துல 3 வயசு பிள்ளைய நம்ம என்ன செய்தோம்?
என்ன பண்ணுதோம்?
காலையில 6 மணிக்கு எழுப்பி எந்தில அப்படின்னு எழுப்பி பாத்ரூம்ல மீச்சு தள்ளி இருக்க வச்சு குளிக்க வச்சு யூனிஃபார்மை மாட்டி டைய மாட்டி ஷூவை மாட்டி சாக்ஸை மாட்டி லஞ்சு பேக்கையும் கொடுத்து கர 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 கரன்னு நம்ம 8:30க்கு ரோட்டுக்கு இழுத்துட்டு வந்துருவா.
என்ன? சரி, வச்சு மாட்டி நான் போக மாட்டேன்,
ஏல
ஏல, ஏய் சேட்டை பண்ணாத.
வயிற்று வலிக்கு போக மாட்டேன்,
அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கர கரன்னு 8:30க்கு ரோட்டுக்கு இழுத்துட்டு வந்துட்டு,
இந்த மேலக்காரன் வந்தால் தான் நான் போவேன்.
அம்மா அதான் படிக்கிறதுக்கா?
அப்படியா?
சரி.
அதாவது 8:30க்கு எதுக்கு இழுத்துட்டு போறான்னு சொன்னா மஞ்ச வண்டி தெரியுமா?
ஆ, எதுக்கு மஞ்ச வண்டியா?
மஞ்ச வண்டி பிள்ளை பிடிக்க வேண்டி.
ஆமா, இந்த பிள்ளை பிடிக்க வண்டி. ஆமா ஆமா, போயிட்டு வந்துட்டு இருக்காருல.
பாப்பா மஞ்ச வண்டியில போறியா? மஞ்ச வண்டி இல்லையோ?
இல்லை,
காலேஜில் உங்களுக்கு மஞ்ச வண்டி, எங்க போனாலும் மஞ்ச வண்டி தான்.
ஆமா, அதே தான்.
சரி.
அப்ப கரகரன்னு இந்த அம்மா 8:30க்கு இழுத்துட்டு வந்துட்டு பிள்ளைய தூக்கி பஸ்ல ஒச்சே ஏறி அறிவா.
ஆ ஆ ஆ ஆ.
பேட்டுவா டாட்டா, ஏ பேட்டுவா டாட்டா, என்ன ஓக
போக.
அப்படின்னு சொல்லி அந்த பையல 3 வயசுல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புதான் அந்த அம்மா.
சரி, 3 வயசுக்கே போகிறான்.
ஆமா,
அதாவது இந்த காலத்து புள்ளைய பண்ணுத சேட்டை சமாளிக்க முடியுதா?
என்ன முடியலல்ல முடியலல்ல.
முடியல
நிம்மதியா ஒரு நாடகம் பார்க்க முடியுதா?
முடியல
முன்னே நிம்மதியாக ஒரு செல்லை பார்க்க முடியுதா?
4 பேர்ட்ட இருந்து பேச முடியுதா?
முடியல.
எங்கே பேச முடியுது?
இன்ஸ்டால ரீல்ஸ் பார்க்க முடியுதா?
அது செல்லை கையில் வாங்கி கொடுத்தா ரீல்ஸ் பார்க்கலாம்.
என்ன பாடுபடுத்துது பிள்ளை,
இப்போ தான் குடும்பம் குடும்பமாக ரீல்ஸ் போடுதாங்களே.
என்ன செய்ய?
முன்னால் வெளியிலே தலை காட்டக்கூடாதும்பாங்க.
ஆமா
இப்போ குடும்பம் குடும்பமாக ரீல்ஸ் போடுதாங்க, ரீல்ஸ்.
ஆமா, ரீல்ஸ்.
அப்படி என் தாயகப்பட்ட சக்தியம்மாளுக்கோ
சரி,
சரி.
3 வயது நிலை முடிகிறக்கி காது குத்தி 4 வயது நிலை நடந்தோடு பிரயாணமானார்.
ஆமாம், பிராயமானா.
5 வயது நிலை ஆடை ஆபரணங்கள்லாம் சூடிக்கொண்டு, அதாவது 5 வயசு முடிஞ்சுனா 6 வயசு பிறக்க போகுதுன்னா பிள்ளைகளை எங்க கொண்டு தான் சேர்க்கணும்?
ஆமாதாயி. என்னம்மா,
ஆடு மாட்டை மேய்ச்சி, ஆடு மாட்டை பிடிச்சி மேய்க்க.
6 வயசுல நான்லாம் வில்லடிக்க போனேன்.
ஆமா,
எங்கள் அப்பா வில்லுக்கு போகும்போது 6 வயசுல எல்லாரும் பள்ளியிடத்துக்கு போக சொன்னதுக்கு நான் வில்லுக்கு போயிட்டேனா.
சரி சரி,
எங்கள் அப்பா முன்னால் வில்லடிப்பாராம். சாமி கொடுக்கக்கூடிய பழத்தை பூரா பின்னால் வைப்பாராம், தின்னுட்டு இப்படி 6 வயசுலேருந்தே நான் வில்லடிக்க பழகுனேன்.
உடம்பு வளர்த்துக்கு, உடம்பு வளர்த்துருக்கு.
ஆமாம், 6 வயசுல நான் வந்து வில்லுப்பாட்டுக்கு தான் போனேன்.
ஆ சரி.
அதாவது 6 வயதுன்னு சொன்னா ஆள் வளர்ந்தால் மட்டும் போதாத அறிவுளர்ன்னு சொல்லி அப்படியே ஒரு ஆண்டு வரக்கூடிய என் தாயாகப்பட்ட சக்தியம்மாளை பாடக சாலையில சேர்த்து எப்படி படித்தறிகிறாள் தெரியுமா?
என்ன என்ன? ஆமாம், சக்தி அம்மாளை எப்படி அம்மா?
6 நல்ல வயது நீல
ஆமோ ஆமா.
ஆமோ ஆமா.
அரிசு.